Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம் ஸ்ரீ.
வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க ஸ்ரீ.
நல்லா இருக்கேன் ஸ்ரீ. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா நிறைய ஒரு ரிலேஷன் எங்க சித்தி சித்தப்பா மாமா மச்சான் எல்லாமே இருக்கிறாங்க.
ஓகே ஸ்ரீ. ம்.
ஆனா அவங்க கிட்ட இருந்ததை விட உங்கள்ட்ட அன்பு அதிகமா கிடைச்சது எனக்கு. எனக்கு எல்லா விஷயத்திலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மறுபடியும் எப்ப வந்து அசம்பிள் ஆவாங்க இந்த மாதிரி?
ஓகே ஓகேங்க ஸ்ரீ. என்னங்க ஸ்ரீ?
மறுபடியும் எப்போ உங்க ஸ்ரீ போடுவாங்க இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம்? அடுத்த மாசமா?
எவ்ரி மந்த் fourth Saturday Sunday Sri.
அப்படிங்களா? அடுத்தது வந்து வேற மாதிரி ப்ரோக்ராம் வருமா?
ஆமாங்க ஸ்ரீ. இல்ல, சாட்டர்டே தியானம் தான் மாசம் மாசம் நடக்கும். நாலாவது சனி ஞாயிறு.
ஓமா. ஓ அப்படிங்களா? சரி சரி சரி.
ஆமா.
ஓ சரி சரி. ஏன்னா வேற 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 ஒருத்தவங்கள கேட்டேன், இல்ல வேற வேற ஒரு தியானம்லாம் அடுத்தடுத்து நடக்கும் அப்படின்னாங்க.
அது வந்து ரெண்டாவது சனி ஞாயிறு நடக்கும்.
ஓ அப்படிங்களா? சரி சரி.
ஆமா ஆமாங்க ஸ்ரீ. மாசத்துல 2 நாள்.
அப்ப சரி, மாசத்துக்கு 2 நாள். சரி சரி.
ஸ்ரீ அங்க இருக்கவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நெதர்லாந்துல இருந்து வந்திருந்தாங்க கர்மயோகத்துக்கு.
ம்.
லண்டன்ல இருந்து அந்த பொண்ணு வந்திருந்தது.
ஆமா ஆமா.
எல்லாம் அதாவது திருச்சி, திருச்சியில சென்னை, அந்த மாதிரிதான் எல்லாருமே வெளியூர் தான்.
வெளியூர் தான். ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன், எல்லாமே வெளியூர், சென்னையில இருந்துலாம் வந்திருக்காங்க.
எல்லாருமே வெளியூர்ல இருந்தா வந்து கர்மயோகம் செய்யறாங்க.
ஓ கண்டிப்பாங்க ஸ்ரீ.
2 நாள் ஒதுக்கிடுவாங்க இதுக்கு மட்டும். என்ன கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலும் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சு 2 நாள் இது பத்துவாங்க.
ஆமாங்க ஸ்ரீ. என்ன பாரு பெருகட்டும்.
ஏதாவது குறைகள் இருந்தா சொல்லுங்க, நிவர்த்தி பண்ணிக்கலாம் அடுத்த முறை.
ஆஹா, குறைகள்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருந்துச்சு. சாப்பாடும் அதிகம் அருமையா இருந்துச்சு.
சரி சரிங்க.
என்னால மைக்ல பேச எனக்கு வெக்கமா இருந்துச்சு. அதனால டக்குன்னு ஒரு வார்த்தை மட்டும் பேரை சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சொல்லிட்டு அந்த பாட்டிய மாட்டா கொடுத்துட்டேன் நான்.
ம். சரி சரிங்க ஸ்ரீ.
எனக்கு இந்த மாதிரி பேசி எல்லாம் பழக்கம் இல்லை.
ம் ம்.
அதனால கொஞ்சம் பதஷ்டமாச்சா, டக்குன்னு அவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்களா. அதுக்கப்புறம் நான் சொல்லலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்னொருத்தர் ஏதோ பிசினஸ் பண்றாங்கன்னு சொல்லி சொன்னீங்க பாத்தீங்களா?
ஆமாங்க ஸ்ரீ.
அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் சொல்றேன், சாப்பாடுலாம் அருமையா இருந்துச்சு, எல்லாம் ஆசைப்பட்டேன், கடைசியில மறந்துடுச்சு அப்படின்னு.
ம் ம்.
சரி சரி நெக்ஸ்ட் டைம் போட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமா, சாப்பாடும் சூப்பரா இருந்துச்சு பாத்துக்கோங்க. வெஜிடேரியன் செம்மையா இருந்துச்சு. சாம்பார், ரசம், மோர் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ம்.
அப்பளம் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஓகே, எல்லாம் மாஸ்டரோட ஒய்ஃப் தான் பண்ணாங்க.
அப்படியா? வெளியில இருந்து ஆளுங்க வரலீங்களா?
வெளியில இருந்தாலும் ஆட்கள் விடவே மாட்டோம் ஸ்ரீ.
அப்படியா? அப்ப சரி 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 சரி. செம்ம.
தண்ணி முதல்ல கொண்டு சரடி முடிச்சவங்க தான் சர்வ் பண்ணுவாங்க.
ஆஹா சூப்பரு. சரி சரி சரி. அதான் அருமையா இருந்துச்சு. அருமையா இருந்துச்சு.
மாஸ்டரோட ஒய்ஃப் தான் எப்பவுமே சமைப்பாங்க. அங்க வந்திருந்தாங்க அவங்க.
ஆமா பார்த்தேன் பார்த்தேன். மாஸ்டர் கால்லாம் அனுப்பி விட்டுட்டு இருந்தாங்க. நான் நைட் வரைக்கும் 12 மணி வரைக்கும் நாங்க ஆகஸ்டால இருந்தோம்ல நாங்க.
ம் ம்.
எப்படியோ கரெக்டா ஆக மொத்தம் நல்லபடியா முடிஞ்சது. நான் ரெண்டு வேலை 2 நாளையுமே அதுல ஒரு நல்ல ஃப்ரெண்டுங்களா எல்லாமே நல்லா சூப்பரா பழகுனாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
<laughs> ஆமாங்க ஸ்ரீ.
பின்னாடி இருந்து நல்லா புடிச்சிட்டாங்க. நல்லா ஒரு நான் எங்க கீழே விழுந்துருவேனோன்னு பயத்துல கொஞ்சம் இருந்தேன்.
ம்
ஆனா பின்னாடி ஆளுங்க இருந்துகிட்டே இருந்தாங்க.
ம் ம்
பசங்க சின்ன சின்ன குட்டி குட்டி பசங்க எல்லாம் கத்திக்கிட்டே இன்னும் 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 சொல்லி சொல்லி மோட்டிவ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
ம் ம்
ஆமா, எனக்கு அந்த மோட்டிவேஷன் ரொம்ப பிடிச்சது. சின்ன குழந்தையோட வாய்ஸ் யாருன்னே தெரியல, கத்து கத்துன்னு கத்துச்சு, சூப்பரா பிடிச்சிச்சு எனக்கு.
ம் ம்
கத்தி இன்னும் இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு, 5 நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்லி மோட்டிவ் பண்ணிட்டே இருந்துச்சுங்க.
ம் ம்
அதெல்லாம் கொஞ்சம் வழி தெரியல.
ம். ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
ஆனா இன்னும் கண்டினியூவா பண்ணா கண்டிப்பா kundalini சக்தின்றது அபார சக்தி பெறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
இன்னைக்கே பாருங்க, வாக்கிங்லாம் போயிட்டு வந்து இப்ப மெடிடேஷன் பண்ணிட்டு கொஞ்சம் இப்ப ரிலாக்ஸா இருக்கேன் இப்ப வீட்டுல நான்.
ம். ஓகே ஓகேங்க ஸ்ரீ.
நான் ஜீவ சமாதிக்கெல்லாம் நிறைய போய் குருஜி சொன்ன மாதிரி 7 நாளைக்கு போகாம இருக்கேன் நானு.
ம் ம்.
ஏன்னா இங்க திருப்பட்டூர்ல பாத்தீங்கன்னா பிரம்மா கோயில் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேங்க ஸ்ரீ.
பிரம்மாக்கு அந்த இடத்துல மட்டும்தான் கோயில் இருக்கு, சிறுகனூர் திருப்பட்டூர்ல.
ம்
வியாழக்கிழமை வியாழக்கிழமை விசேஷம். அங்க வந்து பதஞ்சலி முனிவர், yoga கலை மாஸ்டர் பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சமாதி அங்கதான் இருக்கு.
ம் ம்
அவர் ஜீவ சமாதிக்கு அவங்களோட சீடர்களே அவரை முகத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லி திரை போட்டு மூடிருப்பாராம். அதை திரைய திறந்த உடனே சீடர்களே அழிச்சிருச்சான் அவரோட உஷ்ணம் அப்படி அப்படி வந்து தாக்குச்சான் அவங்கள.
ம் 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 ம்
அதனால அவரை கீழே புதைச்சி வச்சிருக்காங்க. அங்க உட்காந்து அவருக்கு மேல உட்காந்து பக்கத்துலயே உட்காந்து தியானம் பண்ணுவேன்.
ம் ம்
அதனால குருஜி சொன்ன மாதிரி ஒரு 7 நாள் போகாம இருப்போம்.
ம் ம்.
அப்படி ஒருவேளை கிராஸ் பண்ணி இங்க காக்கா புஜண்டர் இருக்காரு நம்ம கேஎம்சி பக்கத்துல, அதை கிராஸ் பண்ணி போகும்போது ஏதாவது வைப்ரேஷன் வச்சா எனர்ஜி பண்றது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாஸ்டர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க.
அப்ப சரி ரைட்டு. ஏன்னா கிராஸ் பண்ணி சம்டைம் 7 நாளைக்கு அந்த 1 கிலோமீட்டர் தாண்டியே போய்க்கிறேன் விடுங்க.
நீங்க ஒரு 7 நாளைக்கு போகாம இருங்க, அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடும்.
ஏன்னா எங்க எங்க ஜீவ சமாதி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும்.
ம் ம் ம்
அதனால அந்த ஏரியாவுக்கு மட்டும் போனோம்னா அரை கிலோமீட்டர் சுத்தியே போயிடுறேன்.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.